அம்மா அன்பின் மொத்த உருவாகி பத்து மாதம் சுமந்திடுவாள். பட்டினி தான் கிடந்திருந்தும் கட்டி காத்து வளர்த்திடுவாள். தட்டு தடுமாறி நிற்கையிலே தாங்கி பிடிக்கும் தூணாவாள். வாழ்க்கை பாடம் போதித்து வழிநெடுக துணையாவாள். தீமை நம்மை நெருங்கி வந்தால் தாக்கி பாயும் கணையாவாள். நன்மை சூழ நாம் வாழ நெஞ்சுருகி வேண்டிடுவாள். கனிவோடு காப்பதிலே இறைவனையும் தாண்டிடுவாள். கனிவோடு காப்பதிலே இறைவனையும் தாண்டிடுவாள்.
வணக்கம். இன்று உலக முழுதும் கொண்டாடப்படும் Mother's Day, World Mother's Day இன்று கொண்டாடப்படுகிறது. அதாவது அன்னையர் தினம், அம்மா தினம், அன்னையர் தினம் அனைத்தும் இன்று கொண்டாடப்படுவதை எட்டி உலகத்திலேயே சிறந்தது தாயை சிறந்த கோயிலும் இல்லை என்று பழமொழியே இருக்கிறது. அது உண்மைதான். அந்த இந்த நேரத்தில் எனக்கு எல்லா கடவுள் எல்லா வசதியும் கொடுத்தும் இன்று என்னுடைய தாய் இல்லை. இதை ஒட்டி நான் வருட வருடம் இந்த அன்னையர் தினத்துக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பை யாருக்காவது அளித்து கொண்டு வருகிறது. இன்று விசேஷம் என்னவென்றால், இந்த அன்னையர் இல்லத்தில் என்னுடைய தாய் உருவத்திலே என்னுடைய பேத்தி பிறந்திருக்கிறதோ என்னவோ, அதையொட்டி இன்று என்னுடைய குழந்தைக்கு இன்று முனீஸ்வர பூஜை போட்டுள்ளேன். கடவுள் ஆசீர் என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பேத்திக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். இன்று தாய் உலகத்திலேயே சிறந்தது தாய் என்று அனைவருக்கும் அறிந்தது. தாயே உலகம் முழுவதும் கொண்டாட வேண்டும். அந்த தாயே ஒருவரும் கைவிடக்கூடாது. தாயே உல உலகத்தில் அத்தனை பிள்ளைகளும் போற்றணும், வணங்கணும். இன்று அன்னையர் தினத்திலே அன்னை திரேசா அவர்களை மறக்க இயலாது. அதனால் இந்த நேரத்தில் அன்னை திரேசா அவர்கள் திருமணம் செய்திருந்தால் ஒரு சில ஒரு சில ரெண்டு மூணு தாய்க்கு தான் பிள்ளைகளுக்கு தான் தாயாக இருப்பார்கள். ஆனால் இன்று அந்த தாய் அன்னை திரேசா அவர்கள் ஆசிரமம் அமைத்து திரே திரேசா அமைத்து இன்றைக்கு உலகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு தாயாகி இருப்பது வணங்கக்கூடியது. அன்னை திரேசா, மதர் திரேசா அவர்களை இந்த அன்னையர் தினத்தை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அனைவருக்கும் இன்று இந்த அன்னையர் தினத்தை என்னுடைய வாழ்த்துக்களை கூறி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி. இவர்கள் மூவருமே உலகத்தில் முதல் கடவுள்கள். அதிலே முதல் முதல் கடவுள் யார் என்றால் நம்மை எல்லாம் இந்த உலகிற்கு அடையாளம் காட்டியவர் தான் நம்முடைய அன்னை. இந்த அன்னையர் தினத்திலே நம்முடைய அருமை சகோதரர் திரு மூத்த பத்திரிகையாளர் திரு சிவராஜ் அவர்களின் ஆதரவோடு விசேஷமாக அவர் வீட்டிற்கு வந்த நேரத்தில் அன்னையர் தின வாழ்த்துக்களை ஒரு பேட்டி கொடுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் உண்மையிலே அது என் தாய் எனக்கு செய்த ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பாகத்தான் நான் கருதுகிறேன். அம்மா இல்லைனாக்கா இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. அம்மாவை பார்க்காதவன் அவன் செத்ததுக்கு தான் சமன்னு சொல்லுவாங்க. எத்தனையோ பேர் வந்து வெளியே வந்து அம்மாவை பற்றி சொல்லுவாங்க, ஆனால் அம்மாவை பற்றி வீட்டில் வந்து கவனிக்க மாட்டாங்க. நீ மற்றவங்களுக்காக பேரும் புகழும் சம்பாதிக்கணுன்றதுக்காக சேவை செய்யக்கூடாது. அம்மாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீ என்ன செய்கிறியோ அதுதான் வந்து அந்த தாய்க்கு போய் சேரும். நாங்கள்லாம் வந்து தாயை வந்து ஒரு நாங்கள்லாம் நிறையா சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு வந்து எங்கள் தாய் வந்து எங்களை விட்டுட்டு மறைஞ்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து என்னுடைய தாயை நினைத்து மற்ற தாய்களுக்கு நாம் அனைவரும் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சேரீ எடுத்து கொடுக்கலாம், இல்லை ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய தாய்க்கு நான் செய்யக்கூடிய ஒரு சிறந்த சேவையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் எனக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்த இந்த டிவி மீடியாக்கள் அவர்களுக்கும் உலக அன்னையர் தினத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கையும் அடிப்படையாக கொண்டு தாயை தான் இன்று உலகம் முழுவதும் தாயை வணங்குகின்ற ஒரு நல்ல நாளாகவும், அதே போன்று உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற அன்னையர் தினத்தை முன்னிட்டும் நம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் தங்கவயலில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவர்களுக்கும் அன்னையர் தினத்தை உரித்தாக்கி கொண்டு இந்த நன்னாளிலே எல்லோரும் பெண்களுக்கான உரிமைகளை கொடுக்கவும் பெரு பெண்களுக்கான வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் எடுத்துக்கொண்டு இருக்கின்ற இந்த அரசாங்கம் அன்னையர் தினத்தன்று ஒரு சபதமேற்று எல்லோருக்கும் சம உரிமை என்ற அடிப்படையில் தாய் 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 தாய்மார்களுக்கு அனைவருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் உருவாக்கும் என்று இந்த அன்னையர் தினத்தில் வாழ்த்தி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.